அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஹெச்பிக்கான வாட்டர் பம்பிங் ஸ்டேஷன். இந்த சைட் எங்கே பண்ணி கொடுக்கும் பார்த்தா சேலம் மாவட்டம் எடப்பாடியில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது கிணறு வந்து பார்த்தீங்கன்னா நூறு அடி ஆழம். நூறு அடிக்கு பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் நம்ம சைட்லேருந்து பண்ணி கொடுத்துருக்கோம். மோட்டர் பைப் கேபிள் இருந்து ப்ளஸ் பேனல் செட் அமைக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம சைட்லேருந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்க மோட்டர் பார்த்தீங்கன்னா டெக்ஸோ மோட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். மூணு ஹெச்பி த்ரீ பீஸ் மோட்டர். இதில் எம்பியோட பிராண்டில் ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸ் பேனலில் எட்டு பேனல் போட்டு நம்ம மூணு ஹெச்பி டெக்ஸோ மோட்டர் ரன் பண்ணி நூறு அடி ஆழம் கிணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் வெளியே எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம குறைவான வெளிச்சத்தில் கூட அதிக பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் சைடில் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஜிஐ பைப் அப்போலோ ஸ்ட்ரக்சர் போட்டிருக்கோம். இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நம்ம மின்சார வசதி பெற முடியாத விவசாய நிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, ஏழு ஹெச்பி சோலார் வாட்டர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினஞ்சில் ஓடக்கூடிய த்ரீ பீஸ் மோட்டர் தான் நம்ம சோலார் வாட்டர் ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நீ எங்கே இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நம்ம சிறந்த முறையில் குறைந்த விலையில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு இன்ச் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி சோலார் அமைப்பு உங்கள் விவசாய நிலத்தை தேவைப்படும் நம்ம யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.